Welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கீரனூர் ஸ்பெஷல் மட்டன் குருமா. செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. கடாயில் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணது, 3 பச்சை மிளகாய் கட் பண்ணது சேர்த்துக்குவோம். இதோட அரை கிலோ மட்டன் கட் பண்ணி கழுவி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே அந்த ஆயிலேயே சிம்மில் வச்சு வணக்கி எடுத்துக்கலாம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் வணங்கட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வணங்கிருச்சு. இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இது இப்போ நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுவோம். அதுக்கப்புறமா 1/4 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மூடி வச்சு ஒரு நிமிஷம் விட்டுடுவோம். இப்போ அப்படியே எண்ணெயிலேயே இதெல்லாமல் வணங்கும் போதே மட்டன் அரை பதத்துக்கு வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் 200 கிராம் அதையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான காரம் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கூடவே வேகறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமா சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படியே கொதிக்க விட்டுடுவோம். இப்போ இது கூட தேவையான அளவு மல்லி இலை கட் பண்ணதையும் சேர்த்துக்கலாம். நல்ல குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு மட்டன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காயில் பால் எடுத்து வச்சுருந்தது. இப்போ நல்லா கொதிக்க விட்டுட்டோம்னா நாம் செஞ்ச கீரனூர் ஸ்பெஷல் மட்டன் குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். Thank you, thanks for வாட்சிங்.